அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் நம்ம சுரேஷ் காமாட்சி தம்பி தயாரிப்பில் கிட்டு அவர்களுடைய டைரக்ஷன் இயக்கத்தில் வெளிவந்த சல்லியர்கள் படம் பார்த்தேன். ஓடிடி தளத்தில் நேற்று நைட்டில் பார்த்ததுலேருந்து உடனே காலையில் அதை இறக்கி பார்த்தேன். படம் ரொம்ப நல்லா இருக்குங்க. படம் வந்து ஆரம்பத்தில் நமக்கு ஒரு மனசில் ஒரு பதபதக்கும், என்ன நடக்க போகுதோ என்ன நடத்துகிறாங்களோன்ற ஒரு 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 எதிர்பார்ப்போடு அந்த போராட்ட களத்தில் இருக்கிற போராளிகளை பார்க்கும்போது நமக்கு ஒரு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. பட் அது நல்லா எடுத்திருக்காங்க. எந்த இடத்துலையும் யாரையும் குறிப்பிட்டோ யாரையும் தாழ்த்தியோ உயர்த்தியோ பேசியோ எந்த விதமான வசனங்களும் கிடையாது. அது நல்ல படங்க. இந்த படம் வந்து தமிழர்கள் பற்றிய இன படுகொலைன்னு சொல்கிறத விட ஈழத்தில் நடந்த ஒரு போராட்டத்தை பற்றி ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் மருத்துவ களத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை, என்னென்ன மாதிரியான ஒரு நெருக்கடிகளெல்லாம் அவங்க சந்திக்கிறாங்கன்றது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. அதை அழகாக படமாக எடுத்து கொடுத்துருக்காரு தம்பி கிட்டு. அவருக்கு முதல்ல என்னோடய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கெல்லாம் மிகுந்த தைரியமும் மிகுந்த ஒரு துணிச்சலும் இருக்கணும். இந்த படம் வந்து எந்த இடத்துலையும் யாரையும் எப்படி சொல்கிறதுன்னா ஒரு வன்முறையை தூண்டுவதாகவோ இல்லை தீவிரவாதத்தை தூண்டுறதாகவோ எதுவுமே கிடையாது. இது ஒரு நேரத்தில் நடந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வை மையப்படுத்தி, நிகழ்வுன்னு சொல்கிறது செயல்பாடுகள், மருத்துவ செயல்பாடுகள். போராட்ட களத்தில் அவங்கவுங்க அடிபட்டு வரும்போது அது யாராக இருந்தாலும் அந்த மருத்துவ உதவியை செய்யணும்னு நினச்சி அந்த களத்தில் இருக்கிற மருத்துவர்கள் செய்கிறாங்க. ஆயுதமற்ற நிராயுதபாணியாக வர எந்த மனிதனும், அவன் சிங்களவனாக இருக்கட்டும், அவன் தமிழனாக இருக்கட்டும், எந்த ஆளாக இருந்தாலும் சரி, அவனை காப்பாற்ற வேண்டிய முதல் கடமை நம்ம தமிழ் ரத்தத்தில் எல்லாருக்கும் இருக்குங்கிறத அதை அந்த படம் அழகாக எடுத்து சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு. ரொம்ப அழகாக படம் பிடிச்சிருக்காங்க. பாடல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கேட்கணும் போல் இருக்குது. திருப்பி திருப்பி கேட்கலாம். அந்த காதல் வரிகள்லாம் ஐயா வைரமுத்து எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்தது தம்பி. இதோட அடுத்த பாகமும் நீங்கள் எடுக்கணும். கண்டிப்பாக நாங்களாம் இதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் தேட்டரில் வெளியிடக்கூடாது, வெளியிட்டால் இந்த படம் ஓடாதுன்னு நினைக்கிறது பெரிய முட்டாள்தனம். இதை மாதிரி படங்கள் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களை மாதிரி தமிழர்கள்லாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஈழத்தில் என்ன நடந்தது அதை பற்றி விவரிக்காமல் அதுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களை எப்படி இந்த தமிழ் இன மக்கள் எப்படி அணுகி அதை ஒரு மனித நேயத்தோடு அணுகியிருக்காங்க. மருத்துவர் ஒரு மருத்துவர்கள்லாம் அதை எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, மருத்துவ களத்தில் அந்த போராளிகள்லாம் எப்படி செயல்பட்டிருக்காங்கன்றதை பார்க்கும்போது ரொம்ப உணர்ச்சி மிக்க ஒரு காட்சியாக தான் நான் பார்த்தேன். எனக்கு ஒரு 2 மணி நேரம் எனக்கு நான் வந்து என்ன வேலையில் இருக்கேன், எங்கே இருக்கேன்றதே எனக்கு தெரியல. நான் அந்த காலத்துக்கே போன மாதிரி நான் உணர்ந்தேன். தப்பி இதை விட்டுறாதீங்க, இந்த முயற்சி தொடரணும். உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு எப்பவுமே இருக்கும். ரொம்ப வித்தியாசமான நடிப்பு நம்ம தம்பி, இந்த நான் மகான் நல்லா நடிப்பான் அந்த பையன். அவனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நல்லா நடிச்சிருக்காப்புல. வாழ்த்துக்கள் தம்பி, அந்த தம்பிக்கும் அதில் நடித்த சத்யான்ற அந்த பொண்ணுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப இது வந்து முதல்ல நமக்கு வந்து சில சறுக்கல்கள் இருந்தாலும் அதையே படிக்கட்டாக நினச்சி நம்ம ஏறி போகக்கூடிய பாதையாக மாற்றணும்னு தான் அண்ணன் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள்லாம் அதை தான் சொல்லி தந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு நேற்றுக்கு இந்த நம்ம கிட்டு தம்பி போட்ட பதிவும் சுரேஷ் காமாட்சி தம்பி போட்ட பதிவும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. தூக்கமே வரல. காலையில் எழுந்து முதல்ல இந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு டவுன்லோட் பண்ணி 10:30 மணிக்கு உட்காந்து பார்த்தேன். எனக்கு வேறு எந்த வேலையும், நிறைய வேலை இருக்குது, ஆனால் அந்த வேலையும் நான் செய்ய மனசு இடம் தரல. இதை பார்த்தே ஆகணும்னு நான் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. சினிமா தேட்டரில் கூட இத்தனை பேர் போய் பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. உங்களுக்கு மேலும் மேலும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் இந்த முயற்சியை எடுக்கணும், தளர்ந்துடக்கூடாது. இதுதான் எங்கள் தமிழ் பெண்ணாகிய பவானி என்கிற நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றிப்பா, வணக்கம்.